வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் T N P S C group two two A Madras High Court இதுக்கான பொது அறிவு வினா விடை பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? விடை பார்த்தீங்கன்னா ஞானபீட விருது. அடுத்து, அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா ஐரோப்பா. அடுத்து, உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? விடை பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசி, அமெரிக்கா. அடுத்து, பஞ்சாப் கேசரி என்று அழைக்கப்பட்ட தேசிய தலைவர்? விடை பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். அடுத்து, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டா. அடுத்து, இந்தியாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா அக்னி. அடுத்து, தொழிற்புரட்சி முதன் முதலில் ஆரம்பித்த நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. அடுத்து, காவிரி நதி வங்காள விரிகுடாவில் எங்கு கலக்கிறது? விடை பார்த்தீங்கன்னா பூம்புகார். அடுத்து, தென் இந்தியாவின் மான்செஸ்டர் எனப்படுவது? விடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். அடுத்து, சருமத்தின் மீதுள்ள நிறத்தின் காரணம்? விடை பார்த்தீங்கன்னா மெலானின். அடுத்து, உலகிலேயே ஆழமான ஆழி எது? விடை பார்த்தீங்கன்னா மரியானா ஆழி. அடுத்து, உலகில் மிகப்பெரிய மலர் இனம் எது? விடை பார்த்தீங்கன்னா ரஃப்லேசியா அர்னால்டி. அடுத்து, உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? விடை சுப்பீரியர் ஏரி. அடுத்து, உலகிலேயே மிகச்சிறிய தீவாக உள்ள நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா நவுரு தீவு. அடுத்து, உலகின் மிகப்பெரிய எரிமலைகளில் ஒன்றான லஸ்கார் எந்த நாட்டில் உள்ளது? விடை பார்த்தீங்கன்னா சிலி. அடுத்து, உலகின் மிக நீளமான மலை எது? விடை பார்த்தீங்கன்னா அந்தீஸ் மலை. அடுத்து, உலகின் மிக நீளமான நீர்வீழ்ச்சி எது? விடை பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. அடுத்து, உலகிலேயே மிக ஆழம் கூடிய நதி எது? விடை பார்த்தீங்கன்னா கொங்கோ நதி. அடுத்து, உலகின் மிக பெரிய தீவு எது? விடை பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து. அடுத்து, உலகின் மிகச் சிறிய கண்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. அடுத்து, கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாஸ்கல்.
அடுத்து இந்தியாவில் மட்டும் காணப்படும் விலங்கு எது? விடை பார்த்தீங்கன்னா நீலகிரி தாகர் மான். அடுத்து எந்த நாட்டு மக்கள் அதிகமாக தேநீர் அருந்துகிறார்கள்? விடை பார்த்தீங்கன்னா இந்தியா. அடுத்து பூமியில் இருந்து பார்க்கக்கூடிய பிரகாசமான கிரகம் எது? விடை பார்த்தீங்கன்னா வீனஸ், வெள்ளி. அடுத்து தொட்டவுடன் இறக்கும் பறவை எது? விடை பார்த்தீங்கன்னா டைட்டோனி பறவை. அடுத்து இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நிலக்கரி காணப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். அடுத்து உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா சீனா. அடுத்து உலகின் மிகப்பெரிய உப்பு ஏரி எந்த நாட்டில் உள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ரஷ்யா. அடுத்து உலகில் அதிக விலை கொண்ட விலங்கு எது? விடை பார்த்தீங்கன்னா பந்தய குதிரை. அடுத்து ஜப்பானின் தலைநகரம் எது? விடை டோக்கியோ. அடுத்து எந்த விலங்குகளுக்கு ஆதார் அட்டையை உருவாக்கலாம்? விடை பார்த்தீங்கன்னா கோலா. அடுத்து எறும்புக்கு எத்தனை கால்கள் உள்ளன? விடை பார்த்தீங்கன்னா ஆறு கால்கள். அடுத்து அரிசி நாடு என்று அழைக்கப்படுவது எது? விடை பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. அடுத்து முயல் எந்த நாட்டின் தேசிய விலங்கு? விடை பார்த்தீங்கன்னா நார்வே. அடுத்து இந்தியாவின் தேசிய வாக்கியம் எது? விடை சத்தியமேவ் ஜெயதே. அடுத்து சார்மினார் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை தெலுங்கானா. அடுத்து எந்த மாநிலத்தின் பெண்கள் அதிகம் படித்தவர்கள்? விடை கேரளா. அடுத்து இந்தியாவின் தேசிய நிறம் எது? விடை குங்குமப்பூ நிறம். அடுத்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று பிரதமர் எங்கு கொடியேற்றுகிறார்? விடை செங்கோட்டை. அடுத்து எந்த உயிரினம் அதிக மக்களை கொல்கிறது? விடை பாம்பு. அடுத்து இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது? விடை வேளாண்மை. அடுத்து மிக அதிக நீளமான கடற்கரையை கொண்ட தென் மாநிலம் எது? விடை ஆந்திர பிரதேசம். அடுத்து ஈராக் நாட்டின் தலைநகரம்? விடை பாக்தாத். அடுத்து இந்திய அறிவியற் கழகம் அமைந்துள்ள நகரம்? விடை பெங்களூர். அடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது? விடை கங்கை.
அடுத்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? விடை லக்னோ. அடுத்து ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? விடை பி டி உஷா. அடுத்து இந்தியாவிற்கு வந்த முதல் அமெரிக்க ஜனாதிபதி யார்? விடை David Jason Hover. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.